Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடு இருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு படத்தில் வர ஒரு வசனம் நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அதாவது பெண்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று. இது நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ரொம்ப தாக்குன டைலாக் கூட சொல்லலாம். இதை நான் ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம தலைவர் தளபதி அவர்கள் கல்வி விருது கொடுத்துருந்தாரு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மூணாம் கட்டமும் முடிஞ்சிடுச்சு. ரொம்ப அழகாக அருமையாக அந்த குழந்தைகளுக்கு நேரம் கொடுத்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசி நிறைய ஒரு ஃபன் மூமெண்ட்ஸ்லாம் நிறைய நடந்தது. நிறைய ஆரோக்கியமான ஸ்பீச்செல்லாம் நிறைய நடந்தது. ஸோ இரண்டாம் கட்டம் முடிஞ்ச உடனே ஒரு கட்சி, அந்த கட்சி பேரை கூட நான் சொல்ல விரும்பலை, ஏதோ தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க. அதில் இருக்கிற அந்த கட்சியோட தலைவர் வேல்முருகன் டி, அவரோட பேர் அதுதான் வேல்முருகன். நான் அவரை பெருசாக பார்த்தாலாம் கிடையாது. இப்போ நம்ம தலைவரை பற்றி பேசுகிறனால அவர் அவரோட முகம் வெளியே தெரியுதுன்னு சொல்லலாம். அவர் சொன்ன விஷயங்கள் சில விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் லைவ் அவரோட சேனலில் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்குது. நம்ம சேனல்லே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ண போகிறோம். இன்னும் இன்னும் கொஞ்ச நாளில் ரீச் பண்ண போகிறோம். நைன்டி ப்ளஸ் ஆகிடுச்சு. ஸோ அவரோட சேனல், ஒரு கட்சியோட தலைவர் அவர், அவரோட சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம தான் இருக்காங்க. இதே எனக்கு தெரியாது, ரீசெண்டாக சாட்டை அவரோட சேனலில் பேசும்போது தான் கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம தலைவரை பற்றி அவர் பேசியிருந்தார். நான் இவரை நம்ம இவரை பற்றி பேசி இவரை நம்ம பெரிய ஆளாக்க தேவையில்லை, இவர் அவ்வளோ பெரிய ஒர்த்தே கிடையாதுன்னு சொல்லி நம்ம இக்னோர் பண்ணி போயிட்டே இருந்தோம். ஆனால் மூணாம் கட்டத்தில் ஸ்டேஜில் ஒரு குழந்தை ஒன்று பேசிச்சு. தளபதி கிட்ட அவார்டு வாங்கின அப்புறம் மைக்கில் பேசிச்சு. நிஜமாலே ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அந்த பிள்ளை மனசுலேருந்து பேசின விஷயமா இருந்தது. விஜய் அண்ணா வந்து கடைசியில் அவங்கள தோளில் கை வச்சு பிடிச்சி ரொம்ப எனர்ஜியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் ஒரு குழந்தை வந்து ஒரு அவார்டு வாங்கும்போது அண்ணன் கொஞ்சம் ஹக் பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போது அண்ணன் கூப்பிட்டு ஹக் பண்ணார். இதெல்லாம் பார்க்கும்போது இதை பற்றி கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, வீடியோஸ்லாம் வரதில்லை, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட பத்து நாளாக அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அதனால் பண்ண முடியல. ஸோ இதை அட்ரஸ் பண்ணாமல் இருக்கிறது எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. ஸோ வேல்முருகன் சொன்ன விஷயம், அதாவது இமேஜின் கூட பண்ண முடியல. அதாவது ரெண்டு கிராம் தங்கம் கொடுத்தா உடனே பல்லை இழிச்சிட்டு போயிடுறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, ஸ்டேஜில் லிப்கிஸ் கொடுக்குறாங்க. இது இது என்ன ஒரு ஒரு திருவள்ளூரோட ஒரு லோகோ ஒன்று வச்சுட்டு தளபதி விஜய் அவர்களோட கல்வி விருது வழங்கும் விழான்னு தான் பேக்ரவுண்டில் இருக்குது. நீங்கள் எல்லாருமே கவனிச்சுப்பீங்க. ஸோ அந்த புனிதமான ஸ்டேஜு தொடர்ந்து மூணாவது வருஷமாக இந்த மாதிரி பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ எல்லா தொகுதியும் கூப்பிட்டு ஒரே இடத்துல கூப்பிட்டு பண்ணுறது தேர்டு இயர் இது. அதுவும் கட்டம் கட்டமாக பண்ணுறாரு. ஒரே நாள் பண்ணால் குழந்தைங்களாம் டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு அவங்க ட்ராவல் பண்ணி போக லேட் ஆகுதுன்னு சொல்லி அதை டிவைட் பண்ணி தனித்தனியாக பண்ணுறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசுகிறாங்க. அதில் நிறைய பேர் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸுன்னு சொல்லி பல சமூகத்தை சேர்ந்தவங்க வராங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுகிறாரு.
நம்ம கட்சியோட கொள்கை கோட்பாடெல்லாம் என்ன, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாரும் சமம்ன்றதை அவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் அவர் காட்டினார். ஸோ பேசி எல்லா அரசியல்வாதிகளும்னா இந்த மூணு ஸ்டேஜ் கிடைக்கிது, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரெண்டு அரசியல் வசனம் பேசுவோம், தொண்டர்களுக்கு ஊக்குவிப்போம் சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு அரசியலுக்காக ஓட்டுக்காக பேசுகிற நிறைய தலைவர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் நம்ம விஜய் அண்ணன் பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டேஜில் பேசும்போது சொன்னார், ஸோ இன்னொரு ஸ்டேஜ் நான் பேச விரும்பலை, நான் டைம் சேவ் பண்ணுறதுக்காக இந்த மேடையில் மொத்தமாக இருக்கட்டும்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு அடுத்த ரெண்டு ஸ்டேஜும் பெருசாக பேசலை. இந்த ஃப்ளைட்டு கிராஷை பற்றி பேசினார் மூணாம் கட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லாருமே இளைய காமராஜர் அப்படிலாம் சொல்கிறத இனிமேல் அப்படிலாம் பேசாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றிலாம் பேசாதீங்க, உங்கள் டீச்சர்ஸுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களோட படிப்பை பற்றி பேசுங்கன்னு சொல்லி எந்த தலைவருங்க அது சொல்லுவா? இப்போ இருக்கிற முதலமைச்சர்லாம் ஸ்டேஜ் கிடச்சா போதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தையை பேசுவோம் அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அரசியலே வேணாம். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த கல்வி வழங்கும் விழாவில் தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு கொடி நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது கட்சி நிகழ்ச்சி இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு மரியாதை செலுத்துறதும் அவங்கள பெருமைப்படுத்துகிற ஸ்டேஜாக தான் அதை பார்த்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு தலைவர், அந்த மாதிரி பேரண்ட்ஸு, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்த இடத்துல டாப் த்ரீ எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே படிப்பில் அந்த குழந்தைங்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரி பேசுனது நிஜமாலே வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேலே போக்சோ சட்டம் பாய்ஞ்சிருக்கு. ஸோ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இமீடியட்டாக அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்படிலாம் பேசவே கிடையாது, ஒன்றரை மணி நேரம் நான் பேசின வீடியோவை கட் பண்ணி பத்து நிமிஷம் போடுறாங்க விஜய் ஃபேன்ஸ், அவங்க தொண்டர்கள் போடுறாங்கன்ட்டு. நாங்கள்லாம் முட்டாளா? நாங்கள் பார்த்த அந்த விஷுவல் பார்த்த நாங்கள் என்ன முட்டாளா? உங்களுக்காக அந்த வீடியோ கிளிப்பிங் போடுறோம் பாருங்கள்.
யாரோ சினிமாவில் நடிச்சிட்டு ரெண்டு படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கறத அனுமதிக்கிறேன். இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம்ல, எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி, தமிழுடைய பிறவியா இது? நான் பேசியதனுடைய முழு அர்த்தம் ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசியிருக்கிறேன். அந்த ஒன்னே முக்கால் மணி நேரம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு சந்தி சந்திப்பில் அந்த பேச்சை நான் ஒளிபரப்புறேன். ஒரு கோர்வையா தமிழ் சமூகத்தின் முக்கிய பிரச்சனைகளை பேசியிருக்கிறேன். ஒரு பேச்சை ஒரு கருத்தை சொல்றோம்னா ஃபுல்லா கேட்கணும். கேட்கும் போது தான் அது எதை ஒட்டி நான் பேசியிருக்கேன்றது புரியும். அப்படி கேட்காம அறகுறையா புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடு ஒரு ஆதங்கத்துல சொல்லப்பட்ட ஒரு வரியை எடுத்து வச்சுக்கிட்டு திரு விஜய் ரசிகர்கள் அவர்கள், நீங்க உங்க தலைவரை பார்க்க வந்த பெண் பிள்ளைகளையும் உங்களை நம்பி அழைத்து வந்த பெற்றோர்களையும் நான் சொன்ன கருத்தோடு நீங்க ஒப்பிட்டு அவர்களை கொச்சைப்படுத்துறதற்காக நீங்கள் தான் எங்களிடத்தில் மன்னிப்பு கேட்கணும். ஆசிய பெற்றோராகிய தமிழ்நாட்டு மக்களிடத்தில் நாங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம்.
ஸோ நீங்கள் இந்த ரெண்டு வீடியோ கிளிப்பிங்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும் எப்படி பெல்ட் அடிக்கிறாருன்ட்டு. ஸோ போக்சோ சட்டம் வந்த உடனே அவர் மேலே கேஸ் வந்த உடனே நிறைய பொதுமக்கள் அவர் பக்கம் திரும்பினோடனே, நிறைய குழந்தைங்களை அவங்கள அவர் பக்கம் திரும்பினோடனே போதாதுக்கு மூன்றாம் கட்டத்தில் அந்த குழந்தை வேற சொல்லிச்சு, நாங்கள் அவர் அப்பாவாக பார்க்குறோன்ட்டு. ஸோ நான் முதல்ல அந்த டைலாக் சொன்னதுக்கான விஷயம் அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் எப்போவுமே எப்போ போனாலும், இப்போ கிடையாதுங்க, ரொம்ப வருஷமாக நாங்கள் ஃபோட்டோ எடுக்க போகும்போது எங்கள் தோளில் கை போடுவார். அதெல்லாம் அது சொல்லி புரிய வைக்க முடியாது அந்த எமோஷன்ஸை. அவருக்கும் ஒரு பெண் பிள்ளை இருக்குது, அவருக்கும் ஒரு மகன் இருக்காங்க. ஸோ அவருக்கு தெரியாதா எப்படி யாரை குட் டச் என்ன பேட் டச் என்னன்னு அவருக்கு தெரியாதா? எப்படி பேச அந்த வாய்ப்பு, அது எப்படி ஸ்டேஜில் லிப் கிஸ் எல்லாம் சொல்கிற அளவுக்கு ஒரு கட்சி தலைவர் பேசுகிற பேச்சு அது. எனக்கு நிஜமாலே அவங்க கட்சியில் எப்படி அந்த நிர்வாகிங்க இருக்காங்க இன்னும் இந்த மாதிரி பேசி ஒரு காமன் மேனாக யோசிச்சா இப்போ யாராக இருந்தாலும் எப்படி அது பண்ண முடியும்? அதுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கட்சிக்காரங்க பேசுகிறாங்க. எனக்கு அவசியமாக இருந்தது எப்படி அதை உள்வாங்கி பேசுகிறாங்கன்ட்டு. ஆனால் அவங்க வீட்டில் பெண் பிள்ளைகள் இல்லை, அவங்க குழந்தை மார்க் வாங்கினா இந்த மாதிரி விஜய் அவர்கள் கையால் அவார்டு வாங்கினா எப்படியா சொல்லுவாங்க? ஒரு அசிங்கமாக ஒரு குழந்தைங்கள, அதுவும் சின்ன பசங்களை போய் இப்படி சொல்கிறதுல அந்த குழந்தைங்க எல்லாருமே கோவப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் அதோட வெளிப்பாடுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் ஆன்லைனில் நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களும் பொதுமக்களும் நிறைய சங்கங்களை சேர்ந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வீடியோலாம் போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப கோவம் இருந்தது. அந்த வீடியோ வந்தோடனே அந்த வீடியோ பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கு எதிர்ப்பு ஒரு கண்டனம் தெரிவிக்கணும்னு நான் நினச்சேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சைடு யோசிக்கும் போது இந்த ஆளை நம்ம பேசி பெரிய ஆளாக்க வேணாம்னு நினச்சேன். ஆனால் அந்த ஆளே நம்ம தலைவரை பற்றி பேசி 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 அந்த ஆள் யார், அந்த ஆள் கட்சி என்னன்றதை வெளியே கொண்டு வந்து காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த மூன்றாம் கட்டம் பார்க்கும்போது அந்த பெண் பிள்ளைகள் பேசுனதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதை அட்ரஸ் பண்ணலன்னா ஒரு முட்டாள்தனம்னு தோணுச்சு, அதனால தான் அட்ரஸ் பண்ணுறேன். ஸோ வேல்முருகன் அவர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிக்கிறேன். ஸோ தமிழகத்தில் கோடான கோடி ரசிகர்கள், கோடான கோடி தொண்டர்கள் கொண்ட ஒரு தலைவர் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் எங்கள் விஜய் அண்ணன். ஸோ அவரை பற்றி பேசும்போது யோசித்து பேசுங்க. ஒரு கட்சி தலைவர் அவர், அவர்கிட்ட பேசும்போதும் நாங்கள் ஃபேன்ஸாக இருக்கும்போதே வேறு மாதிரி, இது ஒரு வார்னிங்கோ மிரட்டலோ உருட்டலோலாம் கிடையாது. நாங்கள் ஒரு ஃபேனாக இருக்கும்போதே அவருக்கு ஒன்றுனா இறங்கி வேலை செய்கிறவங்க நாங்கள். இப்போ அவர் கட்சி தலைவர், அவர் கண்ணை சச்சார்னா நாங்கள் செய்கிறதே எங்கள் கட்சியில் ஒரு தொகுதியில் இருக்கிற மெம்பர்ஸ் தான் உங்கள் மொத்த கட்சியிலும் இருப்பாங்க. ஸோ அதனால் இது ஒரு வார்னிங்காக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னொரு வாட்டி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை பற்றி நீங்கள் இந்த ஏதாவது பேசுனீங்கன்னா தமிழகத்தில் தமிழக வாழ்வு உரிமை கட்சின்றதே இல்லாமல் போய்டுன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் guys. Tata, take care, bye bye. நான் உங்கள் ஏஜே. நன்றி.